Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். எங்கே கிளம்பிட்டோன்னா அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் போகவே இல்லை. பாப்பானாலும் போயிட்டு வந்திருக்கா, நான் தான் போகவே இல்லை. சரி, அங்கே தான் சாட்டர்டே சண்டே பாப்பாவுக்கு வந்து லீவு, ஸோ அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்னும் கிளம்பலை, குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன். ஓகே, அது இப்போ அங்கே போகிறதுக்குள்ளே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இல்லை, வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
அப்பா கரண்ட் போயிடுச்சுங்க. சரி, கிளம்பிட்டோம் நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு. சாப்பிட்டுட்டு தலையை வாரிட்டு இன்னும் மேக்கப் போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே, பார்ப்போம், வெயிட் பண்ணி பாருங்கள். தலையெல்லாம் சீவியாச்சு. தலைவாரி முடிப்பேன் நான். வீடியோவை கட் பண்ணேன்னா தலைவாரி முடித்தேன், கரண்ட் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கரண்ட் போனாலே எனக்கு செம்மையாக வேர்த்துருது. பவுடர் அடிச்சுட்டு வேகமாக கிளம்புவோம். நான் வந்து பஸ்ஸில் போனால் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிடும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பைக்கில் போகிறோம். பைக்னா ஸ்கூட்டியில் போகிறோம். என்னம்மா? ஆமாம் ஆமாம், வரேன். வரேல. நீ வரியா வரியா கேட்கும். நீ வர வேண்டாம், கண்ணாடியை பார்த்து போடுறோம். நீ வீட்டில் இரு. சாட்டர்டே சண்டே அங்கே இருந்துட்டு வரேனா என்னன்னு தெரில, இல்லை பாப்பாவை மட்டும் விட்டுட்டு வரேனான்னு தெரில, பார்ப்போம். நல்ல வேலை கிளம்புறக்குள்ளேயும் கரண்ட் வந்துச்சு. என்ன பாப்பா பண்ற? நான் அவளை வேற கிளப்பி விடணும். நேற்று தானே உளுந்த, அது மேலே ஏறாத. நேற்று இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மேலே ஏறி அப்படியே உளுந்துட்டோம் கீழே. நேற்று இல்லை, சாரி, இன்னைக்கு காலையில். எல்லாத்தையும் இழுத்து போடாத பாப்பா. ஏன் பாப்பா? கண்ணாடியை பார்த்து போட்டாதே போட முடியும். நான் வாட்டிக்கு எப்படியோ போடுறேன்.
போதும். எங்கே போகிறோம் நம்ம? இங்கே தானே போகிறோம் சுத்து. எங்கே போகிறோம் நம்ம?
நீ ஆச்சிட்டுக்கு வாமா ப்ளீஸ்.
நான் வர்றேன். நீ நைட்டு இருந்துக்கிறியா? பாட்டியும் நீயும் காலையில் வரீங்களா? அம்மா கூப்பிட வரேன்.
நீ வாமா.
அம்மா வரேன் தங்கம். இப்போ பாப்பா இங்கே நின்றுட்டு இருக்கோம்.
சீதா.
தட்டாத அதுல. எங்க பொட்டை காணோம்?
போட்டு காணும்.
நேற்றுலாம் இங்கே ஈவினிங்கில் நல்லா மழை வந்துச்சு. காலையில் இப்போ வந்துட்டு வெயில் அடிக்குது. லிப்பாம் போட்டுக்கலாமா? லிப்பாம் போடுவோமா?
என்ன இப்ப?
அவன் நான் ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருக்கேன்ல, அங்கிட்ட இருந்து நான் அவள்கிட்ட தான் பேசுகிறேன்னு நினச்சிச்சு அவன் ஆண்டுட்டு இருக்கான்.
என்ன இப்ப?
லிப்பாம், பிக் பாஸ் இல்லை, லிப்பாம்.
இப்போ என்ன எப்படி என்ன?
இந்த இருக்குல்ல.
இருக்கு இப்போ.
லிப்பாம் தெரியாதா உனக்கு?
இப்போ தெரியும்.
அப்புறம் என்ன? நெக்ஸ்ட் லிப்ஸ்டிக் போதும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? சந்தனம் வைக்க போறோம். கொட்டிராத எடுத்து என்னத்தையும் அப்பா வந்தா திட்ட போறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இன்னும் நான் ஷாலை குத்திட்டு அப்புறம் குங்குமம் வைக்கணும்.
அம்மா, நீனா போகணும்.
எங்கம்மா? எங்க?
அம்மா.
பென்சில் உடைச்சிடாத. ஸ்கூலுக்கு எப்படி கொண்டு போவ?
அம்மா.
என்னென்ன பண்றா பாருங்களேன். என்னம்மா?
போவேணாம்.
எங்க எங்க?
போவேணாம்.
கடைக்கு நான் போல, அம்மா லீவு. நான் கடைக்கு போறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். கடைக்கு போலடி தங்கம்.
நீ வா.
அம்மா லீவு.
நானும் வரேன்.
ஆ சரி, ஓகே. ஒரு ஆள் கிளம்பியாச்சு. வாங்க, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பார்ப்போம். காலையில் நாங்கள் சாப்பிட்ணும். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா வந்து லஞ்ச் கொண்டு போவாங்கல்ல. மோடமாயிருச்சு, மழை வர மாதிரி இருக்குதா, கொண்டு போவாங்கல்ல. ஸோ அதனால ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்ப்போம். ஓகே வாங்க. அதே ஒயிட் ரைஸ், அப்புறம் எல்லாமே கொஞ்சமாக தான் வச்சோம். நாங்கள் ஊருக்கு போகிறோம்ல, அதனால. இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு. என்னம்மா தூக்கவா? என்னது வேணும்?
கிளம்பிட்டியா? எங்கே போற?
ஆச்சி வீட்டுக்கு.
ஆச்சி வீட்டுக்கு. கேமராவை ஆன் பண்ணவும் அப்படியே பேச தெரியாதவ மாதிரி இருப்பா. எப்படி வாயடி.
கேமரா வேணும்.
கேமரா வேணுமா உனக்கு? சரி, எண்ணெய் எவ்வளோ தேய்ச்சிருக்கா பாரு. ஒரு வாரமாக எண்ணெயே தேய்க்கல, சூடு பிடிச்சிருச்சா. எண்ணெய் நிறைய தேய்ச்சிட்டு நாளைக்கு தலை குளிக்கணும் மேடம். இல்லையா? நாளைக்கு தலை குளிக்கணும்ல?
வேணாம்.
வேண்டாமா? சரி, குளிக்க வேண்டாம். குளிக்கிறதுக்கு இன்னும் அழுகுறா. C, bad girl. Okay, நாங்கள் கிளம்பியாச்சு. மழை வேற வர்ற மாதிரி இருட்டிருச்சு. நான் வெயில் அடிக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, மழை வர்ற மாதிரி இருட்டிருச்சு. வாய் வேற வளருது. போலாமா? பைக்கில் வேற போக போகிறோமா, அதனால இப்பயே நான் மெதுவாக போகணும். பஸ்னா இங்கேருந்து அங்கே போய் அங்கே ஏறி போகணும், டைம் ஆகிடும். அதனால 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 என்னது உனக்கா?
எதுக்கு பைக்கு? எதுக்கு? எதுக்கு பைக்கு?
ஆச்சி வீட்டில் போய் பைக் வேணும்னு சொல்லு தாத்தாட்ட. என்ன? ஆ, தாத்தாட்ட போய் பைக், என்ன பைக் வேணும் உனக்கு? இவளுக்கு ஃபோனில் ஒரு ஸ்கூட்டி மாதிரி குட்டியாக பார்த்துட்டா, அது வேணும்னு அப்போ இருந்து அழுதுட்டு இருக்கோம். வாங்குவோம் சரியா? அங்கே போய் அப்பா ஊருக்கு போகிறோமா, அதனால சந்தோஷமா இருக்கா. ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போயிட்டு எங்கேயும் கூட்டு போகல வெளியில. பார்லருக்குமே நான் அவ்வளோவா கூட்டு போகல அவளை.
அம்மா பார்க்க வேணாம்.
சரி, பார்லருக்கு வேண்டாம். ஓகே, வாங்க நம்ம போவோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். இடம் இல்லை, பார்க்க முடியாது. பைக்கில் போகிறதுனால, பஸ்ஸில் போனாவது வீடியோ எடுக்கலாம். பைக்கில் போகிறதுனால பார்க்க முடியாது. எனக்கு எப்படி வேர்க்குது பாருங்க. வேர்க்கிறதுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்க. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாய் சொல்லிடு.
பாய்.
உமா. சரி, பாய்.
ஹாய் கைஸ், நம்ம வீட்டில் இருந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் ரொம்ப லேட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். 3:15க்கு வீடியோ எடுக்கேன் நான். ஆனால் கிளம்பி பைக்கில் தான் வந்தோம். ஸோ 11 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் லேட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, நம்ம வீடியோ எடுத்து இந்த vlog இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லணும்ல, அதனால வந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரொம்ப நல்லா நல்ல தூக்கம். என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வண்டியில் வந்ததுனால கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்தோடனே நல்லா படுத்துட்டேன். காலையிலேயே வேகமாகவே எழுந்திரிச்சிட்டோமா. இப்போக்குள்ளே வேலைக்கு போகிறதுலேருந்து வேகமாகவே எழுந்திரிச்சாச்சு. அதனாலேயே தூக்கம் வந்துடுச்சு. சரி, வீடியோ அப்புறமா எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். பாப்பா தான் அங்கிட்டும் இங்கிட்டும் விளாண்டுட்டு இருந்தா எங்கள் அம்மா கூட பாட்டி கூடலாம். வேற என்னது என்ன பண்ணேன்? வேற ஒன்றும் பண்ணல. தூங்கி எழுந்திரிச்சிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவளை பாப்பாவை இப்போ தூங்க வச்சுட்டு இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எங்கள் மம்மி சாப்பிட போகுது.
சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க. ஓகே, டீ குடிப்போம். ஆமாம், டீ குடிக்க தான் போகிறோம். என்ன பண்ணுறோம் பாருங்க.
பாருங்க, எங்கள் அம்மா வீட்லேயும் அதே ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெண்டு பேர்த்துக்கும் சேமாக எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு எடுத்து கொடுத்துச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே சேம். எங்கள் அம்மா எல்லாமே அதுங்களையும் செட் பண்ணிடுச்சு. இங்கே எண்ணெய், அப்புறம் வந்துட்டு இங்கே பவுடர். நெக்ஸ்ட் என்னது உள்ளே வைக்க வேண்டாம், அங்கேயே வை. இங்கே வந்துட்டு பர்ஸு அது ஏதோ வச்சிருக்கு. இங்கே பாப்பா, இங்கே வை பாப்பா. இங்கே பவுட்ரு, கர்ச்சிப்பு அதுங்களும் எல்லாம் செட் பண்ணிடுச்சு. நான் தான் ஒன்றுமே பண்ணல. நாளைக்கு சண்டே, நாளைக்கு தான் பண்ணணும். நோண்டிட்டு இருக்கா முறுக்கு. இது ரெண்டு பேர்த்துக்குமே சேமாக எடுத்தது. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த இடம் வந்து வைக்கிறதுக்கு அழகாக செட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் தான் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. போ போய் குடி ஜூஸ்.
சரி, இதை குடி.
கிளாஸ்ல எப்படி குடிப்பா?
வேற குடிப்பா கிளாஸ்ல.
கப்புனா தான் புடிச்சு குடிப்பா. ஜூஸ் குடிக்க போறோம் நம்ம
அதெல்லாம் கண்ணாடி இதுல இல்லையா?
நான் இதுல குடிக்க மாட்டேன்.
இதுலதான் எங்க வீட்டுல இருக்கு, வேற இல்ல.
வேற எதுவும் இல்லையா? சரி வாங்கி குடி. சரி பாப்பாக்கு ஜூஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
இந்தா.
இல்லைன்னா அவன் குடிக்க மாட்டான். நம்ம இன்னைக்கு அம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து சண்டே, அவங்களுக்கு ஒர்க் இருக்குது. ஸோ அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா நான் மட்டும் தான், நானும் பாப்பா மட்டும் தான் தனியாக இருக்கணும். அதனால சரி நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி இருந்துட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இங்கே தான் நம்ம இருக்க போகிறோம். வந்துமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் அப்படி இங்கே ஒரு நாள் கூட ஒரு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு எங்கள் பாட்டியும் இங்கே இருந்துக்கிடுச்சு, என் கூட வரல இன்னைக்கு. அதனால நான் மட்டும் தானே இருக்கணும், அதனால சரி இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். ஊருக்கு போகணுமேன்றதுனால நான் ட்ரெஸ்ஸை கூட மாற்றாமல் இருக்கேன். ட்ரெஸ் மாற்றலை, மூஞ்சி கழுவலை, எதுவுமே பண்ணல. இப்போ நானே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தலைக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி மூஞ்சி கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்கார போகிறேன். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஈவினிங் தான் போயிடுவோம். சரியா? ஓகே, இந்த vlog எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.